Madurai மாவட்டம் எழுமலை எம்.கல்லுப்பட்டி அருகே உள்ள எம் எஸ் புரத்தைச் சேர்ந்தவர் ராமர். இவரது மகன் Inbaraja, வயது இருபத்தி ஆறு. இரண்டாயிரத்தி பதினாறில் இந்திய ராணுவத்தில் சேர்ந்தார். Assam மாநிலத்தில் நிகாம்பள்ளி முகாமில் பணிபுரிந்து வந்தார். நேற்று முன்தினம் பகல் பனிரெண்டு முப்பது மணி அளவில் ரோந்து பணிக்காக சென்ற ராணுவ வீரர்களுக்கு உணவு எடுத்துச் சென்ற ராணுவ வாகனத்தில் பாதுகாப்புக்காக சென்றார். மலைப்பாதையில் ராணுவ வாகனம் சென்றபோது பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. இதில் Inbaraja உயிரிழந்தார். வாகனத்தை ஓட்டி இன்னொரு ராணுவ வீரர் படுகாயமடைந்தார். இன்பராஜாவுக்கு ஏழு மாதங்களுக்கு முன்புதான் திருமணமானது. மனைவி பெயர் ஐஸ்வர்யா. உடல் நாளை Madurai வந்து சேரும் என குடும்பத்தாரிடம் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர். மணமான ஏழே மாதத்தில் ராணுவ வீரர் Inbaraja இறந்தது கிராம மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.